இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான், இருந்தான், வாழ்ந்து கொண்டே இருப்பான். இந்த மக்களுக்காக தான் இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். நம்புறேன், என் மக்களை நம்புறேன். இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான், இருந்தான், வாழ்ந்து கொண்டே இருப்பான். இந்த மக்களுக்காக தான் இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அது கிடைச்சா போதும். இனிமே நான் பார்க்காத புகழா பார்த்துட்டேன். என்ன ஏக்கர் நீ எடுத்துக்கியா, மக்கள் கொடுத்தது எடுத்துட்டு போய் எனக்கு தேவையில்லை. எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்துல இடம் இருக்கும்ல. என் பிள்ளைக்குன்னு இத்தனை இருக்குன்னு இருக்குல்ல, அது கிடைச்சா எனக்கு போதும். என்னையா காசு காசு காசு.
பார், இது உனக்கு எனக்கு நடக்கிற தர்ம யுத்தம். எனக்கு பின்னாடி நிக்கிறவங்க உழைச்சு உழைச்சு காய்ச்சி போனவங்க. உனக்கு பின்னாடி நிக்கிறவங்க கூலிக்கு மாரடிக்கிறவங்க. தேவையில்லாம இதுல யாரும் சாக வேண்டாம். என் கூட்டத்துக்கு விடுதலையா ஓ சர்வாதிகாரமான்னு நீ நானும் மோதி பார்ப்போம்.
வாய் பக்கத்தில் வச்சுக்கோங்க.
வணக்கம். என்னுடைய பெயர் காளிமுத்து. நான் தான் அங்கே சிவகாசியில் லட்சம் தேட்ரு நடத்திட்டுருக்கேன். கிட்டத்தட்ட 6 வருட காலமாக நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போது நேற்று முதல் திரு கேப்டன் அவர்கள் நடித்த கேப்டன் பிரபாகரன், மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்தின் படம் மாலை 6:30 மணி காட்சியும் இரவு 10:30 மணி காட்சியும் திரையிட்டோம். நேற்றே நல்ல வரவேற்பு, தொடர்ந்து இன்றும் நல்ல வரவேற்பு. எங்களுக்கு மக்களும் தேமுதிக தொண்டர்களும் நல்ல ஆதரவு அளித்து கொண்டிருக்கிறார்கள். படம் நல்லபடியாக இப்போ டிஜிட்டல் பண்ணியிருக்கிறாங்க, பிரமாதமாக இருக்குது. முதல்ல பார்த்ததை விட இப்போவும் நல்லா தான் இருக்குது. முதல்ல பார்க்குறத விட இப்போ ஆர்வமாக பயங்கரமாக கிளாப்ஸ் பண்ணுறாங்க, அம்சமாக ரசிக்கிறாங்க மக்கள். மக்கள் மனதில் என்றைக்குமே மறையாத ஒரு தலைவனாக இருக்கிறார் திரு கேப்டன் அவர்கள். எங்களுக்கு மீண்டும் நல்லபடியாக மக்களும் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக எங்களுக்கு எல்லா ஆதரவும் தர வேண்டுகிறோம். படம் பிரமாதமாக போயிட்டுருக்குங்க, நல்லா வசூலில் இருக்குது.
சரி, படம் இப்போ டிஜிட்டல் முறையில் வச்சிருக்கான்றாங்க. அவருடைய மியூசிக்லாம் எப்படி எனக்கு தெரியல பார்க்குறதுக்கு.
இல்லை, டிஜிட்டலில் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
இளையராஜா கேப்டனோட சீன்லாம் எப்படின்னு இருக்கு?
அதான் பயங்கர கிளாப்ஸ், ஓவர் கிளாப்ஸ்.
இப்போ உங்க தேட்டர்ல
பிரமாதமாக ரசிக்கிறாங்க. நம்ம வந்து மாலை 6:30 மணி காட்சியும் இரவு 10:30 மணி காட்சியும் போட்டிருக்கோம் சிவகாசியில். நம்ம ஸ்க்ரீன் வந்து பெரிய ஸ்க்ரீன்னு. நம்ம 7.1 டால்பி பண்ணியிருக்கிறோம். டால்பிக்கு இதுக்கும் பிரமாதமாக இருக்குது சவுண்டு. மக்கள் வந்து இங்கே உண்மையிலே பிரமாதமாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும், எங்களை ஊக்குவிக்க வேணும். நன்றி.
Sri Andal Alagar YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.